ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சிவகு சத்தியசீலன் சார் அவர்களை தான். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
சொல்லுங்கம்மா.
அந்த மகாலட்சுமி பதிவு நிறைய பேர் பார்த்து அந்த படம் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு கமெண்ட்ல போட்டிருந்தாங்க.
ஓகே,
பொதுவாக எல்லா பதிவுமே ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு சார். இன்றைய கேள்வி, இப்போ அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டு குரூப் 1 குரூப் 2 தேர்வுலாம் எழுதி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க படித்து பரீட்சையில் எக்ஸாம் எழுதினாலும் அவங்களால அந்த பதவியை வந்து அடைய முடியல. ஸோ அரசாங்க பதவி கிடைக்கணும் அப்படின்னா ஒரு நபர் என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம்?
ஓகேம்மா. பொதுவாக ஜோதிட உலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு தேர்வு அப்படின்னு குறிக்கும் பொழுது அதை சொல்லக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா சூரியன். அரசன் கொடுக்கக்கூடிய அரசாளக்கூடிய தேர்வு அத்தனையுமே யாருடைய கட்டுப்பாடுன்னா சூரிய பகவானுடைய கட்டுப்பாடு தான். ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்துல சூரிய பகவான் வலுவாகி இருக்கிறார் அப்படின்னா கட்டாயமா அவங்க குறுகிய காலகட்டத்துல அரசு தேர்வுல வெற்றி பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளுமே இருக்கிறது. சூரியனோடு குரு பகவானுடைய இணைவோ பார்வையோ, சூரியனோடு புதன் பகவானுடைய இணைவோ பார்வையோ ஒருவருக்கு இருக்கின்ற பொழுது அவருக்கு விரைவில் அந்த பதவி கிடைக்கும் என்பது ஜோதிட விதி. ஒருவேளை சூரியனோடு கேதுவோ சூரியனோடு சனி பகவானோ இருக்கின்ற பட்சத்தில் அதிகபட்ச போராட்டத்தோடு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வுகள் எத்தனை முறை எழுதினாலும் அதில் தோல்வியை தழுவ வேண்டிய நிர்பந்தத்தை தான் அது ஏற்படுத்துகிறது. பொதுவா அரசு தேர்வுல ஒருவர் வந்து உயர் பதவியை பெறணும்னாலே அவங்க கிட்ட ஸ்மார்ட் ஒர்க் இருக்கும். ஸ்மார்ட் ஒர்க் வேற, ஹார்ட் ஒர்க் வேற. நம்ம படிக்கக்கூடிய விஷயங்களை வந்து சூரியன் வந்து வலுப்பெற்றிருக்கவர்கள் எப்போதுமே வந்து ஸ்மார்ட் ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணி எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய திறன்கள் வந்து அவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். அதற்காகவே தன்னை வந்து முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய குணம் என்பது சூரியனுடைய குணம். இப்போ நான் ஒரு நாளைக்கு வந்து நான் ஒரு மணி நேரம் தான் படிப்பேன், நான் 2 மணி நேரம் தான் படிப்பேன், எனக்கு வந்து மற்ற வேலைகள் முடிச்சுட்டு ஒரு ஓரமாக நான் கவர்மெண்ட் ஜாப்க்கு படிச்சுட்டு இருக்கேன் இப்படின்ற ஒரு விஷயம் எல்லாம் அரசு தேர்வில் வந்து பெரிதாக வந்து வலுவாகக்கூடிய வாய்ப்புகளோ வெற்றி வாய்ப்புகளையோ கட்டாயமாக தடுக்கும். ஏன்னா அரசு வேலை பெறணும்னா கடினமாக உழைக்கணும். ரெண்டாவது, நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல பூர்வ புண்ணியம், அதே போல தர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் பாவம் வந்து வலுத்திருக்க வேண்டும். இந்த பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும்னா நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த தர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம் சிறப்புற அப்படிப்பட்ட அமைப்பை பெறும் பொழுதுதான் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ நம்மளால ஒரு சின்ன குழந்தை, அதுக்கு தர்மம்னா என்னன்னே தெரியாது அப்படின்ற ஒரு சூழல் வரும்பொழுது அதற்கு உரிய பலன்களை தருவதுதான் இறை வழிபாடும் இறைவனுடைய நாமமும். இந்த பிறப்புல ஒரு மனிதன் இறைவனுடைய நாமத்தையும் இறைவனுடைய பெயரையுமே சொல்லக்கூடிய நிர்பந்தம் இருக்கின்ற பட்சத்தில் அது ஒரு வழியில் பூர்வ புண்ணியத்தை வலுப்படுத்தக்கூடிய செயலே. அப்போ தன்னுடைய உடலாலும் மனதாலும் தர்மங்களை செய்ய முடியாத போது இறைவனுடைய நாமத்தை மனதாரச் சொன்னாலே அந்த பலன் அவருக்கு கிடைக்கும். இதன் மூலம் ஒரு தனிப்பட்ட ஜாதகத்துல சூரிய பகவான் என்ன பண்ணுவார்னா வலுப்பெறுவார். அப்படிப்பட்ட ஒரு வலுவான சூழல்களை உருவாக்கக்கூடிய ஒரு சில மந்திர வார்த்தைகளை நான் இப்ப இந்த இடத்துல சொல்லறேன். இதை கரெக்டா அரசு தேர்வுகள்ல, போட்டி தேர்வுகள்ல கடினமாக உழைத்தும் தோல்வியை பெற்றவர்கள் இந்த நாமாக்களை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக அரசு பதவி கிடைக்கும். எப்படி அரசு பதவி கிடைக்கும்? ஜாதகத்துல ஒருவேளை பலகீனமா இருந்தும் கிடைக்குமானா, இறைவனை நம்பினார் கைவிடப்படார். இறைவனுடைய நாமத்தை சொல்லுகின்ற பொழுது, ஏன்னா இந்த உலகத்துல மனிதர்கள், மக்கள், உலகம், பூமி அனைத்தும் கைவிடும் பொழுது நம்ம கடைசியா ஒருத்தரை தேடி வருவோம்னா அது இறைவன் மட்டும்தான். ஏன்னா இழப்புக்கு பிறகு நம்ம தேடக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்து இறைவன் அப்படின்றதுனால நம்ம இழப்பதற்கு முன்பாகவே இறைவனுடைய பாதத்தையும் சரணாகதி தத்துவத்தையும் பிடிச்சிட்டோம்னா நமக்கு கிடைப்பது அத்தனையுமே மிக சிறப்பாக இருக்கும். அதை சொல்வதன் மூலம் நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகமாகிறதுனால ஜாதகத்தில் எந்த தோஷங்கள், சனி பார்வையாலோ ராகுகேது பார்வையாலோ சூரிய பகவான் கெட்டிருந்தாலும் நான் சொல்லக்கூடிய நாமங்களை உச்சரிக்கும் பொழுது கட்டாயமா வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய வலு அதிகமாகும். இப்போ விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த சூரியன் வலு பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நேர்மறையா பேசுவாங்க. அவங்க வாயிலிருந்து எதிர்மறை வார்த்தை என்பதே வராது. முடியாது, இயலாமை என்பதை பற்றி அவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அவர்கள் அவர்களுடைய எல்லையை வந்து அடைவதற்கும் அடைய முடியாததற்கும் நாம தான் காரணம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு உடையவர்கள்லாம் ஏதோ ஒரு நாள்ல கண்டிப்பா என்ன பண்ணிடுவாங்கன்னா அரச பதவியில உட்கார்ந்துருவாங்க. சரி, இப்போ இந்த அரச பதவியில உட்காருவதற்கான எந்த விஷயம் ஒரு மனிதனுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும்னா அதுதான் லலிதா சகஸ்ரநாமம். பொதுவா லலிதா பரமேஸ்வரி தான் இந்த உலகத்தினுடைய பேரரசியாவும் அரசருக்கெல்லாம் அரசியாகவும் அவள் வந்து இருக்கின்றாள். அவளுடைய அந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய ஒரு சில முக்கியமான வரிகளை நான் உங்ககிட்ட இப்ப சொல்ல போறேன். அதுல குறிப்பா இந்த வரிகள்ல சூரியனுடைய குணங்கள் சம்பந்தப்பட்ட பெயர்கள் வருவதினால இதை நீங்க படிக்கிறதற்கு முன்பாக அமர்ந்து ஒரு 9 முறை அல்லது 27 முறை மனதார சொல்லிவிட்டு நீங்கள் படிக்கின்ற பொழுதும், தேர்வு எழுதும் பொழுது இந்த நாமங்களை சொல்லி தேர்வு எழுத ஆரம்பிக்கின்ற பொழுதும் கட்டாயமாக உங்களுடைய நினைவு திறன் சிதறாது. நீங்கள் படித்தது நிதானமாக இருக்கும். நீங்கள் எதை நினைத்தீர்களோ அதை உறுதியாக அடைவீர்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் மனமும் உடலும் சஞ்சலப்படாமல் நிறைவாக நல்ல பலனை பெறுவதற்கு உறுதி செய்யும். அதுல குறிப்பா அது எந்த நாமம் அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமத்துல 134வது பாடல். அது என்ன பாடல் அப்படின்னா ராஜராஜேஸ்வரி ராஜ்ய அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது இந்த 134வது பாடல்ல 5 நாமங்கள் வருது. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய 134வது பாடலில் வரக்கூடிய அம்பிகையினுடைய மிக முக்கியமான 5 பெயர்கள். அதுல முதல் பெயர் வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி என்ற பெயரும், இரண்டாவது பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ்யதாயினி என்ற ஒரு பெயரும், மூன்றாவது பெயர் என்னன்னு பார்த்தோம்னா ராஜவல்லபா எனும் பெயரும், நான்காவது பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராஜத் கிருபா என்ற ஒரு பெயரும், ஐந்தாவது பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராஜபீட நிலையா அப்படின்ற ஒரு பெயரும் இந்த லலிதா சகஸ்ர நாமாவளிகள்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா ராஜராஜேஸ்வரி அப்படின்றது இந்த அண்டத்திற்கெல்லாம் அரசர்களுக்கும் பேரரசர்களுக்கும் தலைவியாக இருப்பவள் என்று இதற்கு பொருள். ராஜதாயினி அப்படின்னா அதற்கு என்னன்னா அரச வாழ்வை நமக்கு மிக அதிகமாக அளிப்பவள் என்றும் இதற்கு பொருள் உண்டு. ராஜ்யவல்லபா அப்படின்னா என்னன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் அழகாக காத்து ரட்சிப்பவள், தன் வசம் வைத்திருப்பவள் என்று இதற்கு பொருளாகிறது. அதற்கு அடுத்தபடியாக ராஜகிருபா. ராஜகிருபா அப்படின்னா என்னன்னா கருணை மிக்க விழிகளை கொண்ட, கருணை மிக்க முகத்தை கொண்ட வசீகரமானவள் என்று இதற்கு பொருள். அதற்கு அடுத்தபடியாக இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு வரி என்ன அப்படின்னா ராஜபீட அப்படின்னா என்ன அர்த்தம்னா ராஜபீட நிவேசித நிஜார்ச்சிதா அப்படின்னா அதற்கு என்ன பொருள்னா யார் ஒருவர் தன்னுடைய பக்தர் தன்னை மகிழ்ந்து பூசை செய்கிறாரோ அவரை ராஜபீடத்தில் அமர வைத்து அழகு பார்ப்பவள் என்று இதற்கு பொருள். அப்போ இதை நாம வரிகளாக நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தில் படிக்கிறோம் அப்படின்னா ராஜராஜேஸ்வரி ராஜ தாயினி ராஜ்ய வல்லபா ராஜத் கிருபா ராஜபீட நிவேசித நிஜார்ச்சிதா அப்படின்ற இந்த வரிகளை நாம் அழகாக பாராயணம் செய்கின்ற பொழுது நமக்கு ராஜபீடத்தில் அமர வைத்து நம்மளை அழகு பார்க்கக்கூடிய ஒரு நிலையை அம்பிகை அருள்கிறாள் என்பது இந்த வரியினுடைய விளக்கம். இந்த வரிகளை யார் ஒருவர் அன்றாடம் பாராயணம் செய்கிறாரோ அவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவானுடைய வலு மிக சிறப்பாக இருக்கும். அது மட்டும் அல்லாது யாராவது பதவி உயர்வு கிடைக்கணும், தான் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு ப்ரமோஷன் இல்லை அப்படின்றவர்களும் இந்த வரியை அழகாக பாராயணம் செய்யும் பொழுது அன்னையவள் அவரை மிகப்பெரிய சிம்மாசனத்தில் அமர வைத்து, ஏன்னா தந்தை வந்து தன்னுடைய வாரிசுகளுடைய புகழ்ச்சியை மனதுக்குள்ள புகழ்வாறு, வெளிப்படுத்த மாட்டார். ஆனா அம்மாவுடைய மனநிலை எப்படி தெரியுமா? தன் குழந்தை எப்படியெல்லாம் மகிழ்கிறார், தன் குழந்தை எப்படியெல்லாம் அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கின்றதை பார்த்து பார்த்து ரசித்து சிரிக்கக்கூடியவள் யார் என்றால் அம்பிகை. அப்ப அகில லோகத்திற்கும் அம்பிகையாக விளங்கக்கூடியவளுடைய பாதத்தை நம்ம பிடிக்கும் பொழுது அவள் அழகாக அந்த பதவியில் அமர வைப்பது என்பது மிக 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 எளிதான ஒரு விஷயம். ஆகையினால் உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் பாதித்திருந்து பதவி நிலையில் உங்களால் அடைய முடியாமல் இருக்கின்ற பட்சத்தில் இந்த வரிகள் உங்களுக்கு நன்மையை அளிக்கும். மேலும் மீண்டும் ஒரு முறை படிக்கிற, ராஜராஜேஸ்வரி ராஜ்யதாயினி ராஜ்யவல்லபா ராஜத் கிருபா ராஜபீட நிவேசித நிஜார்ச்சிதா. இந்த வரிகள் மிக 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 சூரிய பகவானை உங்கள் ஜாதகத்தில் வலுப்படுத்தக்கூடிய வரிகள். போட்டித் தேர்வுகளில் யார் வெற்றி பெறணுமோ அவர்கள் இதை தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள். அதே போன்று பதவி உயர்வு பெறுபவர்கள், ஆளுமை திறன் வேண்டும் என்பவர்கள் இந்த வரிகளை ஒவ்வொரு நாளும் சொல்லிவிட்டு உங்கள் பதவியில் அமருங்கள். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதில் அன்னை வழங்குவாள் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை.
ரொம்ப நல்ல தகவல் கொடுத்தீங்க சார். ஏன்னா அரசு வேலை, அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது பல பேருடைய கனவாக இருக்குது. அந்த கனவு வந்து நினைவாகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அருமையான வழிபாடு சொல்லியிருக்கீங்க. அதுவும் லலிதா சகஸ்ரநாமத்திலேருந்து எடுத்து சொன்னது வெகு சிறப்பு. நல்ல பதிவு சார், நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.